ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லோக்கல் ரவுடி, அதாவது கெத்து அண்ணன். அதாவது இந்த கெத்து அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, எல்லாருமே சந்திச்சிருப்போம். அதாவது நான் பள்ளிக்கூடம் போகும்போதும் சரி, காலேஜ் போகும்போதும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, இந்த அண்ணன் கெத்துன்ற ஒரு கேரக்டர் இருக்கும். அப்படின்னா என்ன தெரியுமா? அதாவது நீங்கள் ஒரு கூட்டம் ஒரு பத்து பேர் இருப்பீங்கன்னா அந்த இடத்துல ஒருத்தர் மட்டும் கெத்தாக இருப்பார். அது உங்கள் பத்து பேர் இல்லாமல் உங்களுக்கு சீனியராக இருப்பார். ஏய், அந்த ஏரியாவில் அந்த அண்ணன் தாண்டா கெத்து, நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் அந்த அண்ணன் கிட்ட போய் அந்த அண்ணனை கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு நீங்கள் போவீங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் அரசியல் ரிலேட்டடான ஆளுங்களை பழக்க வழக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீங்க, கிரிக்கெட் விளையாடுவீங்க, ஃபுட்பால் விளையாடுவீங்க. இந்த மாதிரி மேட்செல்லாம் விளையாட போகும்போது அந்த அண்ணன் என்ன பண்ணுவார், உங்களுக்கு ஏய் தம்பி இங்கே வாடா, இந்த ஐநூறுரூபா பசங்களுக்கெல்லாம் இது ரைஸ் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுங்கடா, பார்த்து போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நானும் இவரை மாதிரியே ஆகணும்னு நினச்சிட்டு நீங்கள் போகிறது தான் கெத்துன்னு நினச்சிட்டு அந்த ரூட்டில் எடுப்பீங்க. அப்போது நீங்கள் காலேஜ் படித்து முடிச்சிருவீங்க. அந்த கெத்தண்ணன் அதே ஏரியாவில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த கெத்தண்ணன் வந்து நீங்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் அதே ஏரியாவில் தான் அவர் வாழ்ந்துட்டு வருவார். அதே ஒரு லுங்கியை கட்டிட்டோ இல்லை ஒரு சார்ட்ஸை போட்டுட்டோ கெத்துன்னு சொல்லிட்டு அங்கங்கே குடிச்சிட்டு மதுபானங்களை இருந்துட்டு சுற்றிட்டு இருப்பார். அன்னைக்கு உங்களுக்கு அவர் கொடுக்குறது காசு இருக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த கட்சி எலெக்ஷன்லாம் நடக்கும்போது ஏதாச்சும் அவருக்கு காசு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் உங்ககிட்ட காசு வாங்குற நிலமையில இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் படிச்சுட்டு வேலைக்கு போயிருவீங்க. ஆனால் இது தெரியாமல் அதுதான் கெத்துன்னு சில இளைஞர்கள் அந்த அண்ணனோட ஃபாலோவர்ஸாக பயணித்து பின்னாடி அலைவாங்க. ஏய் அண்ணன் தாண்டா கெத்து, அண்ணனுக்காக எது வேணாலும் பண்ணணும். இப்போ அண்ணன் ஒரு கட்சியை சார்ந்தவராக இருக்குன்னா அண்ணன் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்க போறாரு? அண்ணன் வந்து தம்பி நாளைக்கு கட்சி மீட்டிங் இருக்குடா, மாநாடு இருக்குடா, எல்லாருமே வந்துருங்கடான்னு. ஏன்னா அவருக்கு ஒரு பத்து பேர் போனால் தானே சந்தோஷம், அந்த கட்சியில் அவருக்கு பேர் கிடைக்கும். நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அண்ணன் எதுவும் செய்வாருன்னு போவீங்க. அந்த கட்சி என்னைக்கு அண்ணனை கை கழுவுதோ அண்ணன் வந்து தனியாள் ஆயிடுவார், கெத்தண்ணன் வெத்தண்ணன் ஆயிடுவார். ஸோ ஒவ்வொருத்தரும் நம்ம இப்போ காலேஜ் படிக்கிறோம். அந்த காலேஜில் நீங்கள் எல்லாம் கெத்தண்ணன் தான் முக்கியம்னு சுற்றிட்டு இருக்கீங்க. உங்கள் காலேஜில் உங்கள் கிளாஸ்லேயோ இல்லை உங்கள் பள்ளிக்கூடத்துலையோ உங்கள் கிளாஸ்லேயோ யார் கொஞ்சம் போல்டாக இருக்கோ அந்த பசங்க பின்னாடி சேருவீங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருப்பான், நல்லா அந்த ஃபஸ்ட் பெஞ்சு இல்லை தேர்ட் பெஞ்சில் உட்காந்துருப்பான், நல்லா படிப்பான், கொஞ்சம் ஒரு அமைதியான பர்சனாக இருப்பான். ஆனால் அவனை நினச்சி நீங்கள் தலையில் தட்டுறதும் அவனை வந்து கிண்டல் கேலி கூத்துக்கு பண்ணுவீங்க. ஆனால் அந்த மாதிரி மனிதர்கள் மட்டும்தான் நம்ம உலகத்தில் பெருந்தலைவர்களாக இருக்காங்க. அதாவது பெருந்தலைவர்கள்னா நல்ல நல்ல படித்து பொறுப்புக்கு போயிருக்காங்க, நல்ல நல்ல வேலையில் இருக்காங்க. ஆனால் கெத்துன்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிப்பே இல்லாமல் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு நம்மளோட ஆசிரியர்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு கெத்துன்னு நம்ம மற்றவங்க கூட சேர்ந்து சுற்றுறவங்க எல்லாமே வெத்தாக தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆமாங்க, படிக்கிற காலத்தில் நல்லா படித்து அந்த கருத்துக்களை கரெக்டாக ஏற்று கரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு நல்ல ஊதியம் வரும். அந்த ஊதியத்தை வச்சு தான் நல்ல வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். அடுத்து குழந்தைங்களை ஸ்கூலில் சேர்க்கலாம், படிக்க வைக்கலாம், அவங்கள காலேஜ் சேர்க்கலாம், அடுத்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை, இந்த மாதிரி லைஃப் செட்டிலாக போவோம். அதை விட்டுட்டு நம்ம படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி கெத்தை தேடிட்டு இருந்தோம்னா இப்போ இன்னைக்கு வெத்தா உட்காந்து பேசுகிற மாதிரி நிலைமைக்கு ஆளாயிரும். அதாவது நம்மளோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, அன்னைக்கு யாரெல்லாம் கெத்துன்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வெத்தா வராங்க, அன்னைக்கு யாரெல்லாம் வெத்தா இருக்காங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு கெத்தாக வராங்க. நம்மளோட குறிக்கோளும் நோக்கமும் ஒன்றே ஒன்றா தான் இருக்கும். அந்த படிக்கிறப்போ நம்மளோட நாட்டத்தை கரெக்டாக படிப்பில் மட்டும் செலுத்தணும். ஏன்னா நம்ம கெத்துன்னு சொல்லிட்டு சிகரெட் அடிக்கிறது கெத்து, மது குடிக்கிறது கெத்து, கஞ்சா அடிப்பது கெத்துன்னு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஈடுபட்டோம்னா அந்த நாட்கள் கடந்துடும். அதாவது நாட்கள் ஒரு நொடி ஒரு வருஷம், அதாவது ஒரு வருஷம் வந்து ஒரு நொடி மாதிரி போயிடும். ஸோ அந்த நேரத்தெல்லாம் நம்ம இழந்துட்டு அதுக்கப்புறம் வயதான காலத்தில் புலம்பி பேசி எந்த பயனும் கிடையாது. அதனால் கெத்துன்னு நினைக்கிறது நீங்கள் படித்து ஒரு வேலையில் போயிட்டு உட்காருங்க பாருங்கள். அதாவது ஐஏஎஸோ கலெக்டரோ அது மாதிரி ஒரு கெத்தான வேலையில் போயிட்டு நீங்கள் உட்காருறீங்களா, மருத்துவம் இருக்குது, சயின்டிஸ்ட் இருக்குது, ஏதோ ஒரு இன்ஜினியர் இருக்கட்டும், மற்றவங்க பார்த்து சொல்லணும், அந்த பையனை பாடுறா எப்படி போகிறான் அப்படின்ட்டு. அந்த கெத்தனை கூட உங்களை பார்த்து கேட்பாரு, என்னடா யாரா இவன் இவ்வளோ பெரிய காரில் வந்து இறங்குறான்ட்டு.
அதே மாதிரி தான் உங்களோட கெத்துன்றது வந்து இந்த கெத்தண்ணன் பின்னாடி சுற்றி வெத்தாயிராம தனி கெத்தை படிப்பு மூலியமாக காட்டுங்கன்றது தான் நம்மளோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.